Hi guys, welcome to Kavin Rabbit Farm. வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ரெண்டு தாய் முயலுடைய குட்டிகளை பிரிச்சிருக்கோம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் ஃப்ளம்மிஸ் டச்சு ஒன்று, சின்சிலா டச்சு ஒன்று, ரெண்டுமே வந்து ஃப்ளம்மிஸ் டச்சுடைய குட்டி வந்து முப்பத்தஞ்சு நாளும் சின்சிலா டச்சுடைய குட்டி வந்து முப்பது நாள் ஆகிருக்கு. ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ளம்மிஸ் டச்சுடைய இதை பார்ப்போம். இது ஏழு குட்டி போட்டுச்சு மொத்தம் முப்பத்தஞ்சு நாளுக்கு முன்னாடி. அதில் ஒரு குட்டி மட்டும் சரியாக பால் குடிக்காமல் ரொம்ப வீக்காகி போ மூணு நாட்களை போட்டு மூணு நாட்களையே இறந்துடுச்சு. அது ஏன் பால் குடிக்காமல் போச்சுன்னு தெரியல. ஆனால் மற்ற ஏ ஆறு குட்டிகளையும் நல்லா வ வளர்த்துச்சு, நல்லா பார்த்துச்சு, நல்லா பால் அதுவே கொடுத்துச்சு. நல்ல இது தாய்முயல் நம்ம ஃபார்மில். நெக்ஸ்ட்டு வந்து சின்சிலா டச்சுடைய குட்டிகளை பிரிச்சிருக்கோம். இது மொத்தமே நம்ம ஃபார்மில் முதல்ல போட்ட தாய் முயல் இது தான். இது வந்து மொத்தமே ரெண்டு குட்டி தான் போட்டுச்சு. ரெண்டுமே நல்லா வளர்த்துருக்கு. அது இருக்கிறதுலையே நம்ம ஃபார்மில் நல்லா ஹெல்த்தியாக இருக்கிற குட்டியில் இது இது போட்ட ரெண்டு குட்டி தான். ஏன்னா ரெண்டே குட்டி போட்டுச்சு, நல்லா பால் நல்லாவும் குடிச்சு நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. இதனுடைய ஆண் முயல் எதுன்னு தெரியாது. ஏன்னா நம்ம ஃபார்முக்கு இது வாங்கின்னு வந்த ரெண்டாவது நாள்லேயே இது குட்டி போட்டுச்சு. இதுவும் நல்லா வளர்த்துச்சு. நம்ம பார்த்த சின்சிலா டச்சுடைய குட்டியும் தாயும் சேர்ந்த வீடியோ இது. இது ரெண்டு குட்டி போட்டுச்சு. அது ரெண்டு குட்டியுமே எந்த அளவுக்கு நல்லா வளர்த்துருக்கு பாருங்கள். அது குட்டி தான் இப்போ தாள் தண்ணி குச்சின்னு இருக்குது. இது பக்கத்துலேயே இன்னொரு குட்டி இருக்குது. அது ஜூம் அவுட் பண்ணி காட்டுறோம் பாருங்கள். இது ரெண்டு குட்டி தான். ரெண்டுமே டச்சு வெரைட்டியில் இருக்குது. ஒயிட் அண்ட் பிளாக் காம்பினேஷனில் நல்லா ஹெல்த்தியாகவும் நல்லா சுறுசுறுப்பாக நல்லா இருக்குது. இது கடைசி வரையும் நம்ம ஃபார்மில் இருக்கணும்னு பார்க்குறேன். இது ரெண்டுமே விற்கிற மாதிரி ஐடியா இல்லை. அடுத்து நம்ம ஃப்ளமிஸ் டச்சில் பிரித்தோம் இல்லையா குட்டிங்க, அதனுடைய குட்டிங்க தான் இதுங்க. அதில் ஆறு குட்டியில் ரெண்டு குட்டி நம்ம ஃபார்முக்கு எடுத்து வச்சுருக்கேன். மீதி நாலு குட்டி கஸ்டமர் சென்னையிலேருந்து கேட்டாங்கன்னு அவங்களுக்கு நம்ம கொரியர் அனுப்பிச்சோம். கொரியர் வீடியோ வந்து நேற்று அப்லோடு பண்ணேன். அது வீடியோ நம்ம சேனலில் இருக்கும், பார்த்து பாருங்கள். இதுதான் பேக் பண்ண பாக்ஸு. அந்த பாக்ஸில் கொஞ்சம் தீனி போட்டு அதுக்கு போ தேவையான தீனி போட்டு பேக்கிங் பண்ணி அமைச்சோம். இப்போ நம்ம அந்த நாலு குட்டி பிரித்தோம் இல்லையா, நாலு குட்டி விற்றுட்டோம், நாலு குட்டி பிரிச்சிருக்கோம். ஒரு ரெண்டு குட்டி சின்சிலா கிட்ட இருந்தும், ரெண்டு குட்டி ஃப்ளம்மி ஸ்டெச் இருந் கிட்ட இருந்தோம். அது ரெண்டும் நாலும் இது ஒரு கேஜிலேயே விட்டு இருக்கேன். அதுதான் நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க. இதனுடைய ஆக்டிவிட்டி அதெல்லாம் வந்து ரொம்ப க்யூட்டாக இருக்கும்.
இதில் முப்பது நாளில் ஒரு பேரும் முப்பத்தஞ்சு நாளில் ஒரு பேரும் பிரிச்சிருக்கோம். அது முப்பது நாள் வந்து ஃப்ளம்மிஸ் ரெட்டில் ரெட்டு தாய் முயலில் இந்த கிரே கலரும் நியூசிலாந்து ஒயிட்டும் குட்டியும் நம்ம பிரிச்சுது. அது இங்கிலீஷ் பாட்டில் இங்கிலீஷ் பாட்டில் ரெண்டு கு குட்டி இருக்குது. அது முப்பத்தி அஞ்சு நாள் ஆகியிருக்கு அதனுடைய வயசு. அது எந்த தாய் முயல்னாக்கா சின்சிலா ஒயிட் டச்சுக்கிட்ட இருந்து பிரிச்சிருக்கோம். இதனுடைய வயசு வந்து முப்பத்தஞ்சு நாள் மொத்தம். நம்ம ஃபார்மில் முப்பத்தஞ்சு நாள் அதிகமாக விட்டு இருக்குனாக்கா இதுக்கு மட்டும்தான். இதுக்கு முன்னாடி இது ப்ளமிஸ் ரெட்டுக்கிட்ட வந்து முப்பது நாளில் பிரிச்சிருக்கோம். இதுக்கப்புறமும் நம்ம முப்பது நாள் தான் பிரிக்க போகிறோம். ஏன்னா நம்ம ஃபார்மில் நம்ம கொடுக்குற ஊட்டச்சத்துக்கும் நம்ம போடுற பசுந்தீவனுக்கும் அடர் தீவனத்துக்கும் நல்லா குட்டியிலேருந்து தாய் முயல்கள் எல்லாமே ஆரோக்கியமாக இருக்குது. அதனால் நம்ம முப்பது நாள்லேயே பிரிக்க போகிறோம். அது எப்படி செட் ஆகுது, எப்படி வேலை செய்யுது, அந்த அந்த பிரிக்கும் முறையை பார்த்துட்டு தான் நம்ம நாள் ஜாஸ்தி பண்ணலாமா, இல்லாட்டி முப்பது நாள்லேயே போதுமா, இல்லாட்டி முப்பது நாளுக்கும் கம்மி நாளில் பிரிக்கலாமா, எல்லாமே நான் ஒரு எஜுகேஷனாக தான் பண்ணின்னு இருக்கேன். முழுசாக கற்றுக்கணும் தான் நம்ம ஸ்டாண்டர்டான ஒரு ரூல்ஸ் போட்டு நம்ம ஃபார்மை நடத்தணும். இப்போ எல்லாமே வந்து ட்ரையலில் தான் போயிட்டு இருக்குது நம்ம ஃபார்மே. எது எது எந்த வெரைட்டி வந்து எந்த ஆக்டிவிட்டியில் இருக்குது, எப்படிலாம் குட்டி போடுறதுக்கு முன்னாடி பண்ணுது, குட்டி போட்ட பிறகு என்னென்ன பண்ணுது, எந்தெந்த வெரைட்டி ஒவ்வொரு வெரைட்டியும் வந்து ஒவ்வொரு மாதிரி பண்ணுதுங்க. அதெல்லாம் வந்து நோட் பண்ணிகிட்டு இருக்கேன். அதெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம ஒரு பிளான் பண்ணணும். Thank you for வாட்சிங்.